Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான பியூட்டி டிப்பு தான் பார்க்க போகிறோம். முல்தானி மட்டி வச்சு எப்படி ஒரு ஃபேஸ் பேக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பொருள் ஆட் பண்ணி உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போல்லாம் வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களோட விஷயம் வரும். வாங்க பார்க்கலாம். இந்த முல்தானி மெட்டி ஃபேஸ் வந்து ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்கின் வந்து நல்லா க்ளோ கிடைக்கும். Pimples வராது. Pimples வந்த இடத்துல டாட் ஸ்பாட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவுமே நல்லா மறைஞ்சிரும். மெயினாக பார்த்தீங்கன்னா Oily skin இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்லா வந்து ஆயிலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து நார்மல் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குது. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் முல்தானி மெட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேஸ்க்கு நீங்கள் ஃபேஸ்க்கும் நெக்குக்கும் அப்ளை பண்ண போகிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து முல்தானி மெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சளாக கூட இருந்தாலும் நல்லாயிருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த முல்தானி மட்டியும் மஞ்சள் தூளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முல்தானி மட்டியை சேர்க்கறது பார்த்திங்கன்னா ஃபேஸில் வந்து ஆயில் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். ஃபேஸ் வந்து நல்லா டைட் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி ஓப்பன் போர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே நமக்கு வந்து ரெடியூஸ் ஆயிரும். இதை நீங்கள் ஒன் வீக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஓப்பன் போர்ஸ் எல்லாமே மறைஞ்சிட்டு நான் ஃபேஸ் ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹனி எடுத்துக்கோங்க. நான் டாபர் ஹனி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஹனி எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா நான் வந்து Rose Water தான் எடுத்திருக்கேன். டாபர் Rose Water எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எதுக்கு சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா கிளியர் ஆகிறதுக்கு இதை வந்து ரோஸ் ரோஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த ரோஸ் வாட்டர் வந்து வீட்டிலேயே பண்ணலாம். அது வீட்டிலேயே எப்படி பண்ணுறங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆலோவேரா ஜெல் இருந்தால் அதே எடுத்துக்கலாம். எதுக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மாதிரி ஃபேஸ் வந்து எப்போவுமே ட்ரை ஆகாமல் நமக்கு வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அந்த ஆலோவேரா ஜெல். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணி நைட் க்ரீம் எப்படி செய்கிறங்கிறத வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதில் போய் விசுவல் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும், நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது காலையில் கொஞ்சம் இது கூட வந்து ரோஸ் வாட்டர் வந்து கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ண போகிறேன். விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் வந்து வந்து சுருக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஃபேஸ்க்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது யூஸ் பண்ணும்போது. இது வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் இருக்க ஆயிலை மட்டும் நீங்கள் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நீங்கள் சேர்க்குறதுனால உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு ஃபேஸில் வந்து நல்லா க்ளோ கிடைக்கும். Pimples எல்லாமே நல்லா ரெடியூஸ் ஆயிரும். நல்லா டார்க்காக அப்ளை பண்ணிங்கன்னா கண் கருவளையம் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லாவே உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகிட்டு ஒரு வாரம் நீங்கள் கண்டினியூஸாக அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கருவளையம் இருக்கிற இடமே இல்லாமல் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பேஸ்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ் வந்து நல்லா வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு எந்த ஒரு மேக்கப் இருக்கக்கூடாது, அழு அழுக்கு இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணுங்கள். யார் வேணால் அதை அப்ளை பண்ணலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஜென்ஸ் ஆர் லேடிஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே நேச்சுரல் ரெமெடி தான். ஃபேஸ் வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கொடுக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ஃபேஸ் வந்து அப்படியே நல்லா இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஓப்பன் போர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா டைட் ஆயிரும். இது வந்து நான் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போல்லாம் வீடியோ போகிறோன்னு அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், thank you.